அந்த தங்கமயில்னு ஒரு கேரக்டர் இருந்தாங்களே, அவங்கள கொண்டு போய் அவங்க அம்மா வீட்டில் விட்டு வந்தாங்க. அப்புறம் அப்படியே காணோம். இந்த வீட்டில் யாரும் எதுவும் கேட்கல. சரவணனுக்கும் மனசு திரும்புகிற மாதிரி இப்போதைக்கு காமிக்கல. அடுத்த வாரம் தான் அதெல்லாம் வரும் போல். அதுக்கு முன்னாடி இப்போ திருப்பி குமரவேல் அரசி புதுசாக ஃபேமஸ் ஆன ஜோடியை வந்து இன்னும் நல்லா பிரபலப்படுத்தணும் அப்படின்னு முடிவு பண்ணி தான் இப்போ கதையை இப்போ கொண்டு போயிட்டு இருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல எடுத்தோன்னே பாண்டியன் வெளில இருந்து தன்னோட வண்டியை தொடச்சிட்டு இருக்க, அவர் வண்டியை துடைக்கிறத பார்த்தோன்னே அவரை வெறுப்பேற்றலான்னு குமரவேல் முடிவு பண்ணுறாரு. வேணும்னே அரசியை ஏய் இங்கே வாடி அரசி ஏய் அப்படின்னு கூப்பிட்டு என்னோட பர்ஸ் எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்ப, அவங்களும் ஒன்று எடுத்துகிட்டு வந்தால் என்ன இது எடுத்து வர, என் பர்ஸ் எடுத்துகிட்டு வர சொன்னால் யார் பர்ஸையும் எடுத்துகிட்டு வர அப்படி இப்படிலாம் ஓவராக பேசி தலையில் கொட்டு கொட்டுன்னு கொட்டி அடிக்க கையெல்லாம் ஓங்குறாரு. பார்த்துக்கிட்டே இருந்து கடுப்பான பாண்டியன் வண்டி அப்படியே தள்ளி விட்டு அப்படியே கிளம்பி உள்ளார போயிடுறாரு. மனசே கஷ்டமாயிடுது அரசிக்கு. இதுக்கு பிறகு தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவங்க அப்பா சாப்பிடும் பொழுது, சக்திவேல் சாப்பிடும் பொழுது கூட போய் ஒரு உட்காந்து குமரவேல் பேசிக்கிட்டு இருக்காரு. ஹனிமூனுக்கு அனுப்பிவிடலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு வந்து மாறி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் வந்து வேணாம், நான் குன்னக்குடியிலே இருக்கேன்னு இவர் சொல்லிடுறாரு. சொன்னதுக்கு பிறகு வந்து நீயும் சாப்பிட்றா, தட்டை இட்லி எடுத்து வைக்கிறேன்னா இல்லை இல்லை வேணாம், அவள் எதுக்கு சும்மா தான் இருக்கா, அவள் பரிமாறட்டும், அவளை போய் கூட்டு வாங்கங்கிறாங்க. உடனே இவங்களும் போயிட்டு உன் புருஷன் கூப்பிட்றாமா பரிமாறுமா அப்படின்னு போயிட்டு வந்து அரசிட்ட சொல்ல, அரசி வந்தால் அரசி வரவே மாட்றாங்க. என்ன அரசி வரவே இல்லைன்னு இவர் மேலே போய் பார்க்குறாரு. மேலே போய் பார்த்ததுக்கப்புறம் அரசியாலாம் உங்களுக்கு வேணா நீ எடுத்து சாப்பிட்டு இல்லைன்னா பட்னி கடான்ட்டாங்க. உடனே கடுப்பாகி உடனே மாற்றி மாற்றி ஒரு ஆர்கியூமெண்ட் போயிட்டுருக்கு. ஆர்கியூமெண்ட் போயிட்டு இருக்கும் பொழுதே டபக் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே மாறி வந்துடுறாங்க. அவங்க வந்து என்ன மாற்றி ஏதாச்சுன்னா இல்லை இல்லை எடுத்து வர போகிறாவ அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரி ஓகே அப்படின்னு நம்மளும் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தால் உடனே இப்போ இப்போ அரசி என்ன சொல்கிறாருன்னா ஒன்று ஒன்றா எல்லாத்தையுமே எடுத்து வந்துட்டு வெறும் இட்லியை வந்து போட்டு சட்னி சாம்பாரை ஊற்றினா எடுத்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வேணும்னே தண்ணி எடுக்க ஒரு தடவை, மேலேருந்து கீழே இட்லி தட்டுக்கு ஒரு தடவை, இட்லிக்கு ஒரு தடவை, தண்ணிக்கு ஒரு தடவை, சட்னிக்கு ஒரு தடவை, சாம்பார் நிறைய வேணும்னா சாம்பார் இவ்வளோண்டு எடுத்து இருக்குன்னு சாம்பாரை ஃபுல் சட்டி எடுத்து வர சொல்ல கொதிக்க கொதிக்க சாம்பார் எடுத்ததுக்கப்புறமா உன் டேடிக்கு என்ன உன்னை பார்த்தோன்னே கண்ணெல்லாம் ரத்த கண்ணீராவது, நீயே தனக்கு தானே தாலி கட்டிட்டல்ல, அதுக்கு பழி வாங்குறதுக்கு உங்கள் அப்பாவை தான் அழ வைக்க போகிறேன், கஞ்சிக்கு செத்த குடும்பங்கிறதுனால என்ன சாம்பார் இவ்வளோ தான் ஊற்றுவீங்களா, அள்ளி ஊற்றுங்கும் போது தலையில் அப்படியே கவுத்து விட்டுறாங்க. கொதிக்க கொதிக்க ஒரு அலறி துடிச்சிட்டு இருக்கிறதோட எங்கள் வீட்டை பற்றி பேசினா அவ்வளோதானே அரசி சொல்கிறதோட இன்றைக்கி எபிசோட் முடியுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இன்றைக்கி எபிசோடை பற்றிங்கிறத சொல்லுங்கள். Thank you.